அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தின் அருகே railway gate ஐ கடந்து பள்ளி வேன் சென்றபோது விழுப்புரத்தில் இருந்து மயிலாடுதுறை செல்லக்கூடிய பயணி ரயில் மோதியது விபத்தில் இரண்டு மாணவர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். வேன் ஓட்டுநர் தான் railway gate ஐ திறக்க சொல்லியதாக ரயில்வே துறை தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, railway gate கீப்பர் தின் அலட்சியத்தின் காரணமாகத்தான் இந்த விபத்து நடைபெற்றதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெயலானி வழங்க கேட்கலாம். ஜெயலானி, தற்போது அங்க இருக்கக்கூடிய அந்த மீட்பு நடவடிக்கைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, அது குறித்தான விவரம் சார்.
கடலூர் மாவட்டம் செம்பங்குப்பம் பகுதியில் railway gate ஐ முறையாக இயக்காத காரணத்தினால் தற்போது அந்த வழியாக சென்ற வேன் மோதி வேனில் ரயில் மோதி விபத்து என்பது நிகழ்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக அந்த விபத்தை பார்த்த மக்கள் தெரிவிக்கக்கூடியது ரயில்வே ஊழியரின் அலட்சியம் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ரயில்வே துறை சார்பில் அளிக்கக்கூடிய விளக்கத்தில் ரயில்வே ஊழியர் வழக்கமாக இன்டர்லாக், அதாவது சிக்னலை மாற்றிவிட்டு அதற்கு பின்பாக அதாவது சுழற்றும் முறையில் அந்த கேட்டினை இறக்க வேண்டும். அப்படியான சூழ்நிலையில் அந்த கேட்டினை மூட முயற்சித்த போது வேன் ஓட்டுநர் தான் அந்த உள்ளே கடப்பதற்காக, அதாவது railway gate ஐ கடப்பதற்காக அனுமதி வழங்க வேண்டும் என்பதாக கோரியதாகவும் கூறப்படுகிறது. முதற்கட்ட விசாரணையில் இந்த தகவல் கிடைக்கப்பட்டிருப்பதாக தற்போது ரயில்வே துறை சார்பில் விளக்கம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோர விபத்தில் ஆறு நபர்கள் காயமடைந்திருப்பதாகவும் தற்போது அவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த விபத்தில் இரு நபர்கள் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பதினொன்றாம் வகுப்பு மாணவி ஒருவரும் ஆறாம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர் ஒருவரும் தற்போது இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தற்போது இந்த விபத்து நடந்த இடத்திற்கு கடலூர் எஸ்பி தற்போது நேராக சென்று ஆய்வு மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கடலூர் மாவட்டம் செம்பங்குப்பத்தில் railway gate ஐ கடக்க முயன்ற அந்த வேன் மோதி விபத்து உள்ளானதில் ஆறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். தற்போது காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வருகிறது. அதில் இரண்டு நபர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு கடலூர் மாவட்ட எஸ்பி ஜெயக்குமார் ஆய்வு செய்து தற்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொலைவிற்கு இழுத்து செல்லப்பட்டு தற்போது அந்த வாகனம் என்பது ஐம்பது மீட்டர் தொலைவிற்கு அந்த railway gate பாதையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த railway gate பணியில் அந்த விபத்து நிகழ்ந்ததன் காரணமாக அந்த சேதம் என்பது ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக தற்போது விழுப்புரம் மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரம் நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள் என்பது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த ரயில்கள் முழுவதுமாகவே ஆங்காங்கே எந்தெந்த பகுதிகளில் வருகை தந்து கொண்டிருந்ததோ அந்தந்த பகுதியில் தற்போது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ரயில்கள் முழுவதுமாகவே தற்போது தடை செய்யப்பட்டிருப்பதால் போக்குவரத்து சேவையும், அதாவது ரயில் போக்குவரத்து சேவையும் ஒரு புறத்தில் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே முதற்கட்டமாக அந்த ரயில் சேவையை அந்த பகுதி வழியாக, செம்மங்குப்பம் வழியாக, மயிலாடுதுறை, சிதம்பரம் வழியாக இந்த செல்லக்கூடிய இந்த ரயில்வே பாதையை சீரமைப்பதற்கான பணிகள் என்பது ஒரு புறத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த விபத்தின் காரணமாக அந்த மின் ஒயர்கள் மூலமாக இயங்கக்கூடிய அந்த ரயில்வே தண்டவாளத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அதனை சீரமைக்கக்கூடிய பணிகளும், அதே போன்று அந்த தண்டவாளங்களில் வேற ஏதேனும் பாதிப்புகள் இருக்கிறதா என்பது தொடர்பான ஆய்வும் ஒரு புறத்தில் நடைபெற்று வருகிறது. மறுபுறத்தில் இந்த விபத்தின் காரணமாக நிகழ்ந்த அந்த பகுதி, குறிப்பாக அந்த பகுதியில் இருந்த அந்த வேனை உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த விபத்துக்குள்ளான நபர்களை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுமதித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த விபத்தை நிகழ்ந்ததற்காக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்தாக பார்க்கப்படுவது, railway gate ஊழியர் அந்த கேட்டினை இன்டர்லாக் முறையில் இருக்கக்கூடிய அந்த கேட்டினை மூடுவதற்கான நியமிக்கப்பட்ட அந்த ஊழியர் உறங்கிவிட்டதாக அந்த விபத்தை பார்த்த, அந்த சம்பவத்தை பார்த்த பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். குறிப்பாக பொதுமக்களுடைய தெரிவிக்கக்கூடிய கருத்தாக நாம் பார்ப்பது, பொதுமக்கள் அந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தது, அந்த railway gate ஊழியர் அந்த ரயில் கேட்டினை மூடவில்லை, அவர் உறங்கிவிட்டார் என்பதாக தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக railway gate, இது போன்ற ரயில்வே கேட்டுகளில் பின்பற்றப்படக்கூடிய நடைமுறை என்பது, அந்த ரயில்வே தண்டவாளங்களில் இருக்கக்கூடிய சிக்னல்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கும். சிவப்பு நிறத்தில் இருக்கும் போது அந்த railway gate இருக்கக்கூடிய பகுதியில் சிவப்பு நிறத்தில் இருந்தால் அந்த ரயில்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த ரயில்வே இயக்கக்கூடிய அந்த பைலட் அந்த ரயில்களை நிறுத்தி விடுவார்கள். ஏனென்றால் சிவப்பு என்பது நிறுத்தம் என்பதற்கான ஒரு எச்சரிக்கை சமிக்கையாகும். railway gate மூடியதற்கு பிறகாக தான் அங்கு பச்சை இடத்தில் நிறத்தில் அந்த லைட் என்பது ஒழிக்கப்படும். அந்த எச்சரிக்கை கொடுத்ததற்கு பிறகாக தான் எந்தவித தடையும் இல்லை, ரயில்கள் இயக்கப்படலாம் என்பதாக கூறப்படும். இன்டர்லாக் முறையிலான இந்த சிஸ்டம் என்பதன் காரணமாக ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய மற்றொரு கூற்று, அதாவது ரயில்வே துறையை சேர்ந்த அதிகாரிகளும் ஓய்வு பெற்ற அதிகாரிகளும் தெரிவிக்கக்கூடிய கூற்றாக இருப்பது, இன்டர்லாக் முறையில் இருக்கக்கூடிய அந்த கேட் என்பதன் காரணமாக முதலில் சிக்னலை மாற்றிவிட்டு, அதாவது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய சிக்னலை அந்த ஊழியர் மாற்றிவிட்டு அதற்கு பிறகாக தாமதமாக railway gate ஐ மூட முயற்சித்திருக்கலாம். இதனால் இந்த விபத்து நிகழ்ந்திருக்க கூடும் என்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் இதற்கு முன்பாக பல காரணங்களில் பல்வேறு விதமான சூழல்களில் railway gate அருகாமையில் மூடாமல் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அதற்கு அருகாமையிலேயே ரயில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழல் என்பது நிகழ்ந்திருக்கிறது. இது போன்ற சம்பவங்களும் இதற்கு முன்பு நடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் இந்த இடத்தில் railway gate மூடப்படவில்லை என்றாலும் ரயில் ஏன் நிற்கவில்லை என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அதற்கான காரணம், அதற்கான சிக்னல் பச்சை நிறத்தில் கொடுக்கப்பட்டதா அல்லது சிவப்பு நிறத்தில் கொடுக்கப்பட்டதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஒருவேளை கேட் மூடவில்லை, சிவப்பு நிறத்தில் இருந்தால் அந்த ரயிலை அங்கே இயக்கிய அந்த பைலட் மீது குற்றம் என்பது இருக்கும். ஏனென்றால் சிவப்பு நிறத்தில் இருக்கும் போது அங்கு ரயில்கள் இயக்கப்படக்கூடாது என்பதாக அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இப்படியான விதிமுறைகள் இருப்பதாக ரயில்வே துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் தெரிவிக்கக்கூடிய கருத்தாக இருந்து வருகிறது. இப்படி அந்த விபத்து நிகழ்ந்ததற்கான பல கூற்றுகள் தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில் முதற்கட்ட கூற்றாக ரயில்வே துறை சார்பில் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்பது ரயில்வே கேட்டினை மூடுவதற்காக அந்த railway gate ஊழியர் முயற்சி செய்துள்ளார். ஆனால் அதையும் மீறி வாகனம் ஓட்டி அந்த ரயில்வே கேட்டை கடப்பதற்காக ஓட்டுநர் குறிப்பாக அந்த ரயில்வே ஊழியரிடம் அனுமதி கோரியிருப்பதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக தற்போது ரயில்வே துறை சார்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரயில்வே துறை சார்பில் தற்போது அந்த ரயில்வே துறை மண்டல மேலாளர் தற்போது சம்பவ இடத்திற்கு சென்று உரிய அதிகாரிகளுடன் ஆய்வு இந்த சம்பவம் தொடர்பாக ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரயில்வே துறை சார்ந்த மருத்துவ பணியாளர்களும் அங்கு தேவையான மருத்துவ உதவிகள் வழங்குவதற்காக தற்போது அங்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் மற்றும் செயற்பொறியாளர்கள் மற்றும் பாதுகாப்பு பொறியாளர்கள் ஆகியோர் கொண்ட குழு என்பதும் அந்த பகுதியில் அனுப்பி வைக்கப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாகவும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்போது விபத்துகள் நிகழ்ந்ததன் காரணமாக அந்த தண்டவாளங்களில் ஏதேனும் பாதிப்புகள் இருக்கிறதா, அடுத்தடுத்து செல்லக்கூடிய ரயில்களுக்கு எந்தவித சிக்கலும் இல்லாமல் ரயில்கள் இயக்க முடியுமா என்பது போன்ற ஆய்வுகள் செய்வதற்காக தற்போது அந்த குழு என்பது அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது.